கொல்றதுக்கு மனசு கிடையாது, மனசு இல்லை. இவாளை கொல்றதுனால 3 லோகமும் கிடைக்கும், எனக்கு புண்ணியம் கிடைக்கும்ட்டு இருந்தாலும் கூட எனக்கு அப்படி 3 லோகம் வேண்டாம். 3 லோகமே வேண்டாம்னு சொன்னதுக்கு அப்புறம் இந்த பூலோகத்துல இல்ல பூமியில இருக்கக்கூடிய இந்த சுகங்கள், ராஜ்ய சுகங்கள், பரிவாரங்கள் எனக்கு அதெல்லாம் தேவையே இல்லப்பா. இந்த யுத்தம் வேண்டாம், வா திரும்பி போயிடுவோம். ஒருவேளை அவ என்னை கொன்னாலும் பரவாயில்ல, நான் வாழ அடிக்க போறதில்லை. அப்படி யுத்தத்துல நான் வாழலாம் அடிச்சு துவம்சம் பண்ணிட்டேன் அப்படின்னு சொன்னா இருக்கக்கூடிய குலங்களுடைய எண்ணிக்கை குறைஞ்சிடும். பல பேர் செத்துருவா, பல ஆயிரம் பேர் செத்து போயிடுவா. அந்த குடும்பங்கள்லாம் நிர்கதி ஆயிடும், குலங்கள் அழிஞ்சு போயிடும், ஜாதிகள் அழிஞ்சு போயிடும். ஜாதிகள் அழிஞ்சு போயிடுது அப்படின்னு சொன்னா இருக்கிற ஒரு குலம் இன்னொரு குலத்தை கல்யாணம் பண்ணிக்கும். அப்போ ஜாதி கலப்படங்கள் வந்துடும். இந்த ஜாதி கலப்படம்ங்கிறது தர்மசாஸ்திரத்துல ஏற்பு.